தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
இதனையடுத்து இந்தியாவுடைய குடியரசு துணைத் தலைவருக்கான அந்த பதவி என்பது காலியாக இருந்தது. அதனை நிரப்ப வேண்டும், அதற்கான தேர்தலை நடத்த வேண்டும் என்ற முனைப்போடு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் உடனடியாக அந்த தேர்தல் தேதியை அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் என்பது நடைபெறும் என்ற அந்த அறிவிப்பை இந்திய தலைமை தேர்தல் ஆணையமானது வெளியிட்டது. இதனையடுத்து இந்தியா கூட்டணி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆன இரு கட்சி இரு கூட்டணியும் தங்களுக்கு யாரை நிறுத்தப் போகிறார்கள் என்று, யாரை நிறுத்துவது என்பது தொடர்பான பல கட்ட ஆலோசனையை நடத்தி முதலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வேட்பாளர் என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழகத்தை சேர்ந்தவரும் மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணனை தேசிய ஜனநாயக கூட்டணியானது தங்களுடைய வேட்பாளராக அறிவித்து இந்த தேர்தலில் களம் கண்டது. அதே வேளையில் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலகட்ட ஆலோசனை என்பது நடத்தப்பட்டு வேட்புமனு தாக்கலுக்கு இரு தினங்களுக்கு முன்பாகத்தான் அவர்களுடைய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அந்த வேட்பாளர் யார் என்பதை இறுதி செய்திருந்தார்கள். அதன்படி பல்வேறு கட்ட ஆலோசனைக்கு பின்பாக ஆந்திராவை சேர்ந்தவரும் உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியுமான சுதர்சன் ரெட்டியை களமிறக்குவது என்று இந்தியா கூட்டணி முடிவு செய்திருந்தது. அப்படி அந்த அவ்வாறு அவர்கள் அறிவித்து வேட்பு மனுவையும் தாக்கல் செய்திருந்தனர். இதனையடுத்து இந்த இரு வேட்பாளர்களும் தங்களுக்கு ஆதரவை கோரி ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மாநில கட்சிகள், அங்கு ஆளுக்கக்கூடிய கட்சிகள், அங்கு இருக்கக்கூடிய தங்களுடைய கூட்டணி சார்ந்த கட்சிகளை நேரடி தலைவர்களை சந்தித்து தங்களுடைய ஆதரவை கோரியிருந்தார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் தமிழகத்தில்
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலானது தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின், வணக்கம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலானது நாடாளுமன்ற வளாகத்தில் எங்கு நடைபெறுகிறது? இதுவரை பிரதமர் நரேந்திர மோடி முதல் நபராக வாக்கு செலுத்தியிருக்கிறார். இதுவரை எந்தெந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றனர்?
இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் என்பது தற்போது நடைபெற்றிருக்கின்றது. அவரை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த தேர்தல் என்பதுதான் அதனுடைய வாக்குப்பதிவு என்பது பத்து மணிக்கு தொடங்கியது. குறிப்பாக குடியரசு துணைத் தலைவர் பதவியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி அப்போதைய குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜக்தீப் தங்கர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார். உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த ராஜினாமாவை செய்ததாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான பதவி என்பது காலியாக இருந்தது. அதை அதற்கான அந்த தேர்தலை நடத்துவதற்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இந்த தேர்தல் என்பது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக இந்தியா கூட்டணி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி என இந்த இரண்டு கூட்டணிகள் சார்பிலும் இரண்டு வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான ஆலோசனை என்பது நடைபெற்று அதில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்தவரும் மகாராஷ்டிரா ஆளுநருமான சி பி ராதாகிருஷ்ணனை நடத்துவது என்று முடிவு நிறுத்துவது என்று முடிவு செய்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. அதே வேளையில் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரைக்கும் ஓய்வு பெற்ற நீதிபதியான சுதர்சன் ரெட்டியை நிறுத்துவதற்காக முடிவு செய்து அவருடைய வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில்தான் தற்போது தேர்தல் என்பது இப்போது நடைபெற்று வருகிறது. காலை பத்து மணிக்கு இந்த தேர்தல் என்பது நாடாளுமன்ற வளாகத்தினுடைய மண்டபத்தில் நடைபெற தொடங்கியது. இதில் முதல் ஆளாக பிரதமர் மோடி தன்னுடைய வாக்கை செலுத்தினார். சரியாக பத்து மணிக்கு அவர் நாடாளுமன்ற வளாகம் வந்து தன்னுடைய வாக்கை செலுத்திவிட்டு தற்போது பஞ்சாப் மாநிலம் மாநிலத்திற்கு அவர் செல்ல இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பஞ்சாப் மாநிலம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அங்கு அவர் செல்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அவர் முதலாக வாக்கு முதலாக வாக்கை செலுத்திவிட்டு சென்றார். இதனையடுத்து மக்களவை சபாநாயகரான ஓம் பிர்லா தன்னுடைய வாக்கை செலுத்தியிருந்தார். அதே போன்று ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தங்களுடைய வாக்கை செலுத்தியிருக்கிறார்கள். இந்த வாக்குப்பதிவு என்பது மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கிற தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எழுநூற்றி எண்பத்தி ஒரு வாக்கு உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்கை செலுத்த இருக்கிறார்கள். ரகசிய காப்பாக இந்த வாக்கு என்பது செலுத்த செலுத்துவதாக இருக்கிறது. இதில் வெற்றி பெறுவதற்கு பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒரு பேருடைய அந்த உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரைக்கும் மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் அவர்களுக்கு பெரும்பான்மை இருப்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு என்பது ஏற்கனவே எழுந்திருக்கிறது. இது இன்று மாலை ஐந்து மணி வரைக்குமான இந்த நடைபெறக்கூடிய இந்த வாக்குப்பதிவு முடிந்த பின்பாக மாலை ஆறு மணிக்கு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை என்பது தொடங்கும். தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி ஒரு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக அதனுடைய முடிவுகள் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். குடியரசு துணைத் தலைவர் யார், இந்தியாவுடைய குடியரசு துணைத் தலைவர் யார் என்ற அந்த அறிவிப்பானது இன்று மாலையே வெளிவர இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு உறுப்பினர்களாக தற்போது நாடாளுமன்ற வளாகத்திற்கு வந்து தங்களுடைய வாக்கை செலுத்தி இருக்கிறார்கள். பிஜேபி பாஜகவை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் என்றால் மூன்று நான்கு பிரிவுகளாக இந்த வாக்கு அவர்களுடைய உறுப்பினர்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள். தமிழகம், ஆந்திரா, கர்நாடகம், கேரளா என பிரகலாத் ஜோஷி தலைமையிலும், அதே போன்று குஜராத், மகாராஷ்டிரா ஒரு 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 தரப்பாகவும், அதாவது ஒரு ஒரு தரப்பினர் ஒரு தரப்பாகவும், அதே போன்று உத்தரப்பிரதேஷ் ஒரு தரப்பாகவும் என வாக்கு ஒவ்வொரு உறுப்பினர்களையும் தனித்தனியாக பிரித்து அவர்கள் அந்த வாக்குகளை செலுத்த இருக்கிறார்கள். தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் முதல் ஆளாக பிரதமர் மோடி தன்னுடைய வாக்கை செலுத்திவிட்டு தற்போது நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து அவர் வெளியேறும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று மத்திய அமைச்சரான ஜித்தன் ராம் மான்சி அவர் கூறும்போது தங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் என்பவர் அரிதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவார். இன்று மாலையே இதற்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அந்த இந்தியாவுடைய குடியரசு துணைத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணனே வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற அந்த நம்பிக்கையை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு உறுப்பினர்களாக தற்போது நாடாளுமன்ற வளாகத்திற்கு வந்து தங்களுடைய வாக்கை பதிவு செய்யும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது.
டார்வின், அடுத்ததாக இந்த தேர்தலை பிஜு ஜனதா தளம் மற்றும் பாரதிய ராஷ்டிரிய சமிதி ஆகிய இரு கட்சிகள் புறக்கணித்திருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தேர்தலில் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தமாக வாக்குகளை செலுத்த இருக்கின்றனர்?
ஆஹ் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் மூன்று கட்சிகள் தங்களுடைய இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். ஒரிசாவை சேர்ந்த பிஜு ஜனதா தளம், அதே போன்று தெலுங்கானாவில் பாரதிய ராஷ்டிர சமிதி என்ற பி ஆர் எஸ் கட்சி, மேலும் சிரோமணி அகாலிதள் என இந்த மூன்று கட்சிகள் தங்களுடைய தங்கள் இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் யாருக்கும் நாங்கள் வாக்களிக்கப் போவதில்லை என்று தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் மொத்தம் பதினோரு எம்பிக்கள் எம்பிக்களுடைய வாக்குகள் என்பது கிடைக்காமல் இருக்கிறது. அதாவது பதினோரு எம்பிக்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்த மாட்டார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா தற்போது இருக்கக்கூடிய எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் பதினோரு பேர் செலுத்தாத என்பது எழுநூற்றி எழுபது வாக்குகள் என்பது பதிவாகும் என்று தெரிகிறது. இது ரகசிய காப்பு வாக்கு என்பதால் இதில் ஒருவேளை கட்சியினுடைய விருப்பத்திற்கு மாறாக யாரேனும் வாக்களிக்க கூடும் என்பது கூட நாம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தோம் என்றால் மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் அவர்கள் கட்சி தலைமை ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தால் கொடுத்திருந்தாலும் இது ரகசிய காப்பு வாக்கு என்பதால் அவர்கள் தங்களுடைய விருப்பப்படி கூட வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூட தேர்தல் கருத்து கணிப்பாளர்களால் கூறப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அறுதி பெரும்பான்மையுடன் தற்போது தேசிய ஜனநாயக கட்சி கூடிய கூட்டணியுடைய வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் எத்தனை வாக்குகள் வித்தியாசம் என்பதுதான் தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் முன்னூற்றி இருபத்தி நான்கு வாக்குகள் வரை இந்தியா கூட்டணி சார்பில் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கு மேலாக வாக்கு கிடைக்குமா அல்லது அதை விட குறைவாக யாரும் வாக்கு கிடைக்குமா, ஏதேனும் இந்தியா கூட்டணி அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மாற்றி வாக்களிப்பார்களா உள்ளிட்ட இந்த பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்று மாலை ஆறு மணிக்கு ஒரு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய பின்பாக அதனுடைய அறிவிப்பு வெளியாகும் போதுதான் எந்த யாருக்கு எத்தனை வாக்குகள் கிடைத்திருக்கின்றன, அதனுடைய வித்தியாசம் என்ன என்பது உள்ளிட்டவையெல்லாம் தெரிய வரும். இந்த புள்ளி கணக்கை பொறுத்த வரைக்கும் நாம் தற்போது இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை குறித்து நாம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இந்த வாக்களித்த பின்பாக வாக்களித்த பின்பு அந்த வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின்புதான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும். அப்போது யார் இந்த இரண்டு இந்தியா கூட்டணி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் எத்தனை வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள், எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் தங்களுடைய வெற்றி அல்லது தோல்வி என்பது இருந்திருக்கிறது என்பது தெரிய வரும். அது இன்று மாலை ஒரு ஏழு அல்லது எட்டு மணிக்கு தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பதினேழாவது குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் தொடங்கியிருக்கிறது. விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி டார்வின்.